ராதிகா, இனியா, செழியன் 3 பேருமே சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு இனியாவை. இங்கே பாரு செழியா, கண்டிப்பாக நான் வந்து இனியாவை அனுப்ப மாட்டேன். இங்கே உங்கள் அம்மா இப்போ இங்கே வரணும் பாக்கியா அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம், அம்மாவுக்கு எதுவுமே தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாரு, கண்டிப்பாக உங்கள் அம்மா வந்தால் மட்டும்தான் நம்ம எல்லாருமே இங்கேருந்து போவோம். அப்படி இல்லைனா 3 பேரும் சேர்ந்து இங்கே தான் நின்றுட்டு இருக்கணும் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க, அழறாங்க. ஐயோ அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக திட்டுவாங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்கிறாங்க. இங்கே பாரு செடியா, நீ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, இல்லை என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன செழியனோட ஃபோன்லேருந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. இங்கே பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இப்போ இந்த நேரம் இங்கே வந்து ஆகணும் அப்படின்னு ராதிகா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க மாமியார்கிட்ட சொல்கிறாங்க, அத்தை அங்கே ஏதோ பிரச்சனை போல இருக்குது, இப்போ நம்ம உடனே போகணும், இங்கே சமைக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா பாக்கியா நம்ம போகலாம், இங்கே பாரு செல்வி நீயே பார்த்துக்கோ, நாங்கள் ஒரு முக்கியமான விஷயமா வெளியே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே அங்கேருந்து வராங்க. ஈஸ்வரி கிட்டேயே வரல, கொஞ்சம் தூரமாகவே நின்றுட்டு எல்லாமே கேட்டுட்டு இருக்காங்க. அங்கேருந்து பாக்கியா வராங்க. வந்தவுடனே பயங்கரமாக இனியா அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. என்னாச்சு இனியா, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை உங்கள் பொண்ணு எங்கே போனான்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் பொண்ணு பப்புக்கு போயிருக்கா. அதுவும் வயசு என்ன தெரியுமா ஆகுது, வெறும் 19 வயசு தான் ஆகுது. இப்போ அங்கே போகலாமா? அங்கே எல்லாரையும் சேர்ந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே இவளும் இருந்ததுனால இவளையும் கூட்டிகிட்டு போனாங்க. நான் பார்த்தேன், பார்த்ததுனால நான் அவளை விடாமல் கூட்டிகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்கள் பொண்ணை நான் போலீஸ்க்கு போகாமல் பார்த்துக்கிட்டேன். ஆனால் என் பொண்ணை நீங்கள் கோர்ட் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சுருக்கீங்க. அவள் மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. பாக்கியா எதுவுமே பேசவே முடியல. ஏய் நீ என்ன சொல்லிட்டு போன, பர்த்டே பார்ட்டின்னு தானே சொல்லிட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கேட்குறாங்க. இல்லைம்மா சாரிம்மா, அங்கே போய் குடிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா நான் குடிக்கலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஈஸ்வரியும் கேட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ கோவம் வருது. இங்கே பாருங்க, இப்போ பாக்கியா வந்துட்டாங்கல்ல, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இனியாவை கூட்டிகிட்டு செழியன் காரில் போய் உட்கார்றாரு. அங்கே ஈஸ்வரி இருக்காங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த சின்ன வயசுல இங்கெல்லாம் போயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பாக்கியா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ராதிகா சொல்கிறாங்க, நல்லா தெரிஞ்சுக்குங்க, பொண்ணெல்லாம் பார்த்து தான் வளர்க்கணும், ஏனோ தானோன்னு பண்ணால் இப்படி தான் ஆகும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே கையை பிடிச்சி பாக்கியா இழுக்கிறாங்க. இழுத்துட்டு ரொம்ப கையெடுத்து அப்படியே கும்பிடுறாங்க. என் பொண்ணை காப்பாற்றுனதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லவே இல்லை. ராதிகா பயங்கர கோவமாக காரில் ஏறி போகிறாங்க. அங்கே எல்லாருமே கேட்குறாங்க, எங்கே பாக்கியாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிற இடத்துல. இல்லை பாக்கியா ஒரு எமர்ஜென்சிக்காக வெளியே போயிருக்காங்க, அவங்க இதில் கலந்துக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்த ரவுண்டை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு கோபி. என்ன இவங்க 2 பேரும் எங்கே அவ்வளோ ஒரு அவசரமாக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ செல்வி மட்டும்தான் இருக்காங்க. பாக்கியா சமைச்சு வச்சுட்டு எல்லாமே அப்படியே பிளேட்டிங் பண்ணுறாங்க, பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க.
என்ன இது அக்கா இன்னும் வரவே இல்லையே சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஆச்சு, ஏன்க்கா வரல அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு, இப்போ இனிமேல் நாங்கள் வந்து சமைக்கிற மைண்டில் இல்லை, நான் வரமாட்டேன், ஏதாவது அப்படியே விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. இனியா வந்து பயங்கரமாக அழறாங்க. இந்த பக்கம் பாக்கியா உட்காந்துட்டு இருக்காங்க, அந்த பக்கம் ஈஸ்வரி உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்கியா அப்படியே பார்க்குறாங்க. அம்மா நான் பண்ணதெல்லாம் தப்புதாம்மா, நான் சும்மா தாம்மா போனேன். என்ன சும்மா போனேன்? இந்நேரம் உன் பேர் மட்டும் பேப்பரில் வந்திருந்தா உன்னால் காலேஜுக்கு போயிருக்க முடியாது, உன் வாழ்க்கையே போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. உன்னை எவ்வளோ கஷ்டத்தை தான் பாக்கியா தாங்குவா, ஏன் இப்படிலாம் எல்லாரும் பண்ணுறீங்க?